Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. நம்மளோட ஜெய்ப்பூர் வீடியோ vlog வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். நம்ம வந்து லாஸ்ட்டு ஜந்தார் மந்தார் பார்த்துருந்தோம். ஜந்தார் மந்தார் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டூரிஸ்ட் கைடோடையே நம்மளோட புக்கிங் காரில் வந்து ஒரு காஷ்மீரியிலேருந்து வந்திருக்க ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்க ஒரு பிளாக் பிரிண்ட்ஸ் சாரீ வந்து மேனுஃபேக்சர் அவங்க வந்து பண்ணுறவங்க. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு தான் வந்து நம்ம போயின்னு இருக்கோம். அங்கேயே வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆர்ட் அண்ட் கேலரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஷாப் இருக்குது. அது இல்லாமல் அங்கே பிராஸ் அண்ட் மெட்டல் ஐட்டம்ஸ் அதெல்லாமுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜுவல்லரிஸ் இருக்குது, ஜெம் ஸ்டோன்ஸ் வச்சு ரெடி பண்ணுற ஜுவல்லரிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரிஜினலான குவாலிட்டி லெதரில் பண்ணின ஃபுட்வேர்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்திருக்க இடம் இதுதான்.
அந்த கல்லையா?
இங்கே வந்து ஜெம் ஸ்டோன்ஸை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேம்பூ ஸ்டிக்கு, மூங்கில் ஸ்டிக்கில் வந்து இந்த ராக்லேருந்து எடுக்கக்கூடிய ஜெம்ஸை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பீஸாக உடச்சி அதில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து போட்டு அதை வந்து பாலிஷ் பண்ணி ஷைனிங் வந்து கொண்டு வராங்க.
அந்த கல்லை எங்கேருந்து எடுக்கிறாவா?
அதுதான் வந்து இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இங் இதில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் பிரிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து சாரியில் எப்படி வந்து பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்துருப்போம், வீடியோஸ்லலாம் பார்த்துருப்போம். ஸோ இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் நேரில் வந்து பார்க்குறேன். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரிலேருந்து இங்கே வந்து ஜெய்ப்பூரில் அவங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு கவர்மெண்ட் மூலயமா வந்து இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபேக்ட்ரிக்கு தான் வந்து வந்திருக்கோம். இதில் வந்து என்ன வந்து பிளாக் பிரிண்ட் பண்ண சொன்னாங்க ஒரு சாம்பிளுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்பாரி டிசைன், யானை ஒரு டிசைன், அது வந்து க்ரீன் கலர், ஓ இதெல்லாம் ஒரிஜினபிள் ஒரிஜினலான வெஜிடபிள் கலர், அதில் தான் வந்து பிரிண்ட் பண்ணுறேன் பண்ண சொன்னாங்க. ஸோ நான் வந்து பண்ணியிருக்கேன். டபுள் கலர் அவுட்டர் லேயரில் இருக்கிறதுக்காக ஒரு பிளாக் இருக்குது, அது வந்து க்ரீன் கலர். இன்னர் கலர்ஸ் வந்து பண்ணுறதுக்காக வந்து வேறு பிளாக்ஸ் இருக்குது. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய சாரீ, சாரீஸில் விட bedsheets, quilts, quilt cover, bed covers, pillow covers இதெல்லாம் தான் நிறைய வந்து ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா பிளாக் பிரிண்ட்ஸ் அழகாக வந்து கலர்ஸ் தேவையான அளவுக்கு என்ன மாதிரி கலர் வேணுமோ அதை மிக்ஸ் பண்ணி பிளாக் பிரிண்ட் பண்ணி அதை வந்து sun dry for four hours, four ஹவர்ஸ்க்கு Sun try பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ரெடி பண்ணுறாங்க சேல்ஸ்க்காக. அங்கே தான் அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே ஜெய்ப்பூரில் வந்து இந்த ஆர்ட் அண்ட் கேலரி ஷாப்குள்ளே வந்து வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் அது எதுவுமே வந்து அலோட் கிடையாது. இது வந்து ஒரு குவில்ட் கவர், ரெண்டு இதுவாக பண்ணியிருக்காங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படின்றதுக்காக ஒரு லென்த் வந்து மெஷர் பண்ணி பிளாக் பிரிண்ட் டைட்டாக வந்து டைப் பண்ணிவிட்டு பண்ணிடுறாங்க. ஸோ அங்கே போயிட்டு நான் கொஞ்சம் எப்படி இருக்குது ஆர்ட் அண்ட் கேலரி அவங்க வச்சுருக்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேன். ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பர் ஃபோர்ட்டுக்கு தான் வந்து நம்ம போகிறோம். ஆம்பர் ஃபோர்ட் அப்படிங்கிறது வந்து இந்த ஜெய்ப்பூரில் ஒரு ரொம்ப முக்கியமான இடம். இது வந்து ஒரு ஹில் வியூவில், ஹில் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும். ஆல்மோஸ்ட் ஜெய்ப்பூரில் வந்து ரொம்ப லாங் ஏரியாஸில் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாலே லாங் வியூலேருந்து இந்த மலை மேலே இருக்கக்கூடிய இந்த ஆம்பர் ஃபோர்ட்டை வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும்.
இங்கே வந்து தான் வந்து ராஜா இருந்த இடம், ராணிகள் எல்லாம் இருந்த இடம். அவங்க வந்து எப்படி வந்து இருந்திருக்காங்க, என்ன மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம வந்து கண்டினியூவாக வந்து பார்க்குறோம். உங்களுக்கு நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாங்கள் பார்த்த அந்த ஆர்ட் அண்ட் கேலரிக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து எங்களுக்கு இந்த ஆம்பர் ஃபோர்ட்டை வந்து காமிக்கிறதுக்கு வேறு ஒரு டூரிஸ்ட் கைடு வந்து மாறியிருக்காரு. அவர் பேர் வந்து சோமேந்தர் சர்மா. நிஜமாகவே சொல்கிறேன், எல்லா டூரிஸ்ட் கைடும் வந்து எப்படி இருப்பாங்கன்றது தெரியல எனக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப நிதானமாக டைம் எடுத்து ஒவ்வொன்றும் அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி, அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் டூரிஸ்ட்டு இது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகக்கூடிய நிறைய டூரிஸ்ட்க்கு எல்லாருக்குமே என்னென்னா ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ நிறைய இடத்துல நமக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்க முடியாது, டைம் இருக்காது. சில பேர் நமக்கு வந்து எடுத்து கொடுங்கன்னு சொன்னால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எடுக்க மாட்டாங்க. நிறைய மைனஸஸ்லாம் இருக்கும். பட் இவர் அப்படி கிடையாது. நிஜமாவே ஒவ்வொன்றுமே எங்களுக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த இடத்துல எந்த மாதிரி ஆங்கிள்லேருந்து ஃபோட்டோ எடுத்தால் கப்புள் ஷாட் நல்லாயிருக்கும், ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்தால் எப்படி நல்லாயிருக்கும், சிங்கிளாக ஃபோட்டோ எடுத்தால் எப்படி சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து எங்களுக்கு டைம் எடுத்து எங்கள் கூட அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணார். நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப வந்து திருப்தியாக இருந்தது. ஓப்பனாக சொல்லணும்னா திருப்தியாக இருந்தது. அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஒரு இடம் கூட விடலை ஆம்பர் ஃபோர்ட். ஏன்னா அந்த ஆம்பர் ஃபோர்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்லேயே ரொம்ப பெரிய இடம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் அந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வெளியில் வரணும் அப்படின்னா. இப்போ நாங்கள் அதுக்கு தான் வந்து போயின்னு இருக்கோம். இந்த இடத்துல வந்து யானையிலையும் வந்து நம்ம வந்து சவாரி போகலாம். யானை சவாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பர் ஃபோர்ட்டில் வந்து இங்கே ஒரு எலிஃபேண்ட் வில்லேஜ் அப்படின்னு ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் தள்ளி ஒரு எலிஃபேண்ட் வில்லேஜ் இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒன் தேர்ட்டி எலிஃபேண்ட்ஸ் இருக்குது. ஒரு ஒரு எலிஃபேண்ட்டுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. அந்த எலிஃபேண்ட் வில்லேஜ்லேருந்து யானையை வர வச்சு இந்த ஆம்பர் ஃபோர்ட் ஏறி சுற்றி பார்க்கறதுக்கு டூ கிலோமீட்டர்ஸ், அதாவது ஆம்பர் ஃபோர்ட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரேம்ப் மாதிரி இப்போ நம்ம போகிறோம் இல்லையா காரில், இந்த வழியாக வந்து யானையில் போவாங்க. ஸோ அதுக்கு வந்து எலிஃபேண்ட் ரைடுக்கு வந்து பர் பர்சனுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணணும். இல்லைனா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுதான் வந்து அதோட காஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு யாருமே யானையில் போகல, எல்லாருமே வந்து காரில் தான் போயிருக்கோம். உள்ளேயும் வந்து நமக்கு என்ட்ரி ஃபீஸ் உண்டு. அதுக்கு வந்து ஃபிஃப்டி ருப்பீஸோ fifty five rupees fifty five rupees ஒரு பர்சனுக்கு. நாங்கள் ரெண்டு பேர் போனோம். எங்களுக்கு டிக்கெட்டுமே அவரே வாங்கி கொடுத்துட்டாரு. எங்களுக்கு வந்து எந்த இதுவுமே இல்லை. அழகாக கூட்டின்னு போய் சூப்பராக சொல்லி கொடுத்து எங்கெங்கே என்னன்றதெல்லாம் பார்த்து திருப்பி எங்களை சூப்பராக கொண்டு வந்து அங்கே ஒரு ஆர்ட் அண்ட் கேலரி இருக்குது. எந்த இடம் சுற்றி பார்த்தாலும் அங்கே ஒரு ஆர்ட் அண்ட் கேலரி இருக்கும். அதனால நம்ம வந்து போய் பார்க்குறதுனா பார்த்துட்டு எதாவது வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இல்லை ஜஸ்ட்டு எப்படி இருக்குன்றத ஒன்ஸ் எங்களோடத வந்து விசிட் பண்ணுங்கள் எங்கள் கம்பெனி அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து எல்லா இடத்தையுமே பார்த்தோம். சோமேந்தர் சர்மா வந்து டவுன் டு எர்த், நிஜமாவே சொல்கிற ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. அவரோட இதையும் வந்து இதில் காமிச்சிருக்கேன், அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்றதையும் நான் இதில் காமிச்சிருக்கேன்.
மன் சிங், சவாய் மன்சிங், மன்சிங் அந்த குயின்ஸ் அவங்கெல்லாம் எப்படி இதில் இருந்தாங்க, அவங்களுடைய ஹிஸ்ட்ரிஸ் பற்றி இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆம்பர் ஃபோர்ட்டில் இப்போ யாருமே கிடையாது. அதாவது அன்னைக்கு இருந்திருந்தாங்க நிறைய இடத்துல. ஸோ அதை வந்து இன்றைக்கி ஞாபகார்த்தமாக அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை வந்து எங்களுக்கு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து பண்ணுறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே எல்லாருமே ரிட்டர்ன் ஆகிடுறாங்க. ஏன்னா ரொம்ப பனி ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று வந்து ஃபுல்லாக வந்து ஹில், ஸோ நமக்கு ரொம்ப சேஃப்டி கிடையாது அப்படின்றதுனால ரிட்டர்ன் ஆகிடுறாங்க அஞ்சு மணிக்குள்ளேயே எல்லாருமே. இது வந்து என்ன, இது வந்து ஒரு லேக்கு. இந்த லேக்கு வந்து இந்த மலையை சுற்றி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சாஃப்ரான் கார்டன் வந்து ஒன்று இருக்குது. அந்த சாஃப்ரான் கார்டனில் வந்து வின்டர் சீசனில் மட்டும் பயிர் பண்ணிவிட்டு அதுலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா சம்மர் டைமில் வந்து சாஃப்ரான் எல்லாத்தையும் வந்து கல்டிவேட் பண்ணி அதில் எசென்ஷியலாக ஆயில்ஸ் வந்து எடுக்கிறாங்க. இந்த நம்ம அத்தர்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஆயில்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து கல்டிவேட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நிறைய க்ரொக்கடைல்ஸ் எல்லாம் வந்து இருக்கிறதுனால நம்ம அந்த இடத்துல வந்து போட்லேயோ எதுலேயுமே போய் நம்மளால் அந்த செஃப்ரான் வந்து எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சேஃப்டி கிடையாதுன்றதுனால இப்போ பண்ணுறதில்ல. ஜஸ்ட்டு ஹார்வெஸ்ட் மட்டும் பண்ணிக்கிறாங்க ஆளை வச்சு அப்படின்னு சொன்னார். ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து எசென்ஷியல் ஆயில்ஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அங்கே ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, ஆர்ட் அண்ட் கேலரி இருக்குது. அதுக்குள்ளே தான் வந்து பேக்ஸு, சென்ஸு, அதுக்கப்புறம் வந்து மார்பிளில் ரெடி பண்ண ஸ்டாச்சூஸ் அது எல்லாமே இருக்குது. அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் வந்து காஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் ராஜஸ்தான் பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ராயல்ட்டி, எல்லா பொருளுமே வந்து பயங்கரமான காஸ்ட்டு கம்பேரிட்டிவ்லி மற்ற இடத்துலலாம் வந்து அதான். ஆனால் அது எல்லாமே வந்து ஒரிஜினல். ஸோ அதனால் அந்த ரேட் வந்து அதுக்கு ஒர்த்து தான். பட் நமக்கு பார்க்கும்போது கேட்கும் போதும் இவ்வளோ விலையா, இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமா அப்படின்ற மாதிரி தான் யோசிப்போம். பட் பயங்கரமான ராயல்ட்டி, எல்லாமே ரொம்ப காஸ்ட்டு ஜாஸ்தி எல்லாமே. நம்ம எந்த சின்ன பொருளாக இருக்கட்டும் பெரிய பொருளாக இருக்கட்டும், ஒன்றும் இல்லை, ஒரு நார்மல் பேக் தான், ஜூட் பேக். இந்த பேக் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் போட்டிருக்காங்க. அந்த பேக்கில் வந்து நம்ம ஒரு ஒன் டே ஆர் டூ டேஸ்க்கு தேவையான அளவுக்கு நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம தூக்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு தான் அதோட குவான்டிட்டி. பட் அதுவே வந்து காஸ்ட் வந்து ஜாஸ்தி, ஃபைவ் தௌசண்ட் போட்டிருந்தாங்க ஆர்ட் அண்ட் கேலரியில். பட் வாங்குறவங்க வாங்குறாங்க, சும்மா ஜஸ்ட் விசிட் பண்ணுறவங்க விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ஆம்பர் ஃபோர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். கொஞ்சம் ரேம்ப் மாதிரி தான் இருக்கும், ஏறும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், மூச்சு இறைக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராஜா அண்டு ராணி, இதில் வந்து ராணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வெளியிலே போக விட மாட்டார் ராஜா அப்படின்னு சொன்னார். இவர் தான் வந்து சோமேந்தர் சர்மா. வெளியில் வந்து ராஜா வந்து ராணிகளை போகவே விட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு பத்திரப்படுத்துகிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதுவாக இருந்தாலும் அது மூலயமா வந்து கடத்திட்டு போயிடலாம், ஏதாவது வந்து வாருக்காக பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியில் அனுப்புறதில்ல. ஒரு கோல்டன் கேஜ் கோல்டன் கேஜ் மாதிரி தான் அவங்கள அந்த ஒரு தங்க கூண்டில் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க அந்த மாதிரி தான் அவங்க அந்த ஃபோர்ட்டுக்குள்ளேயே எங்கே வேணாலும் சுற்றி வந்துக்கலாம், பட் அதை விட்டு வெளியில் வர முடியாது அப்படின்னு சொன்னார்.
Okay. ஓஹோ!
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பக்கம் படிக்கட்டு இருக்குது, அந்த பக்கம் ரேம்ப் இருக்குது.
ஓகே.
அந்த படிக்கட்டில் தான் வந்து ராஜா ஏறி போவார். அந்த ரேம்பில் தான் வந்து ராணி எப்பயுமே போவாங்க. அவங்க படிக்கட்டே ஏற மாட்டாங்கன்னு சொன்னார். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ராணி வந்து குளிக்கிற இடம், அதாவது அன்னைக்கு பாத்ரூம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நார்மல் வாட்டர் வரும், இன்னொன்று வந்து ஹாட் வாட்டர், ரெண்டு விண்டோ இருக்குது. அதில் வந்து குளிக்கிற அந்த தண்ணியெலாம் வெளியேற்றுறதுக்காக வந்து கீழே ட்ரெயின் பண்ணுறதுக்காக ஹோல்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொன்னார். ஹாட் வாட்டரும் அந்த கோல்டு வாட்டரும் வந்ததுக்கப்புறமா நம்ம நார்மலாகவே ஒரு பாத்ரூமில் ரொம்ப வெந்நீரில் குளிக்கிறோன்னா கண்டிப்பாக வந்து புகை வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டீம் பாத் வந்து எடுப்பாங்களாம். அந்த ஸ்டீம் பாத் பண்ணிவிட்டு மேலே வந்து இப்போ டைமண்ட் கட் பார்த்தீங்கல்ல சீலிங்கில், அதுலேருந்து ஒவ்வொரு வெந்நீரும் வந்து ட்ராப்லெட்ஸாக வருமா. அந்த மாதிரி ஸ்டீம் பாத் பண்ணுவாங்களாம். அது முடிஞ்சதுக்கப்புறமா இந்த விண்டோ தான் வந்து சன் பாத் எடுக்கக்கூடிய விண்டோ ராணிக்குன்னு சொன்னார். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ராணியை வந்து குளிக்க வைக்கிறதுக்காக, இப்போ ஒரு ராணி குளிக்கிறாங்கன்னா சர்வன்ட்ஸ் எல்லாம் கூட இருப்பாங்களாம். அதில் வந்து நாலு சர்வெண்ட் வந்து உட்கார்றதுக்காக அந்த நாலு கார்னர்லேயும் வந்து நாலு சர்வன்ட்ஸை நாலு சர்வன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொன்னார். அவங்க தான் வந்து அவங்கள வந்து குளிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே மூலிகை, நிறைய வந்து ரோஸு, பன்னீர், அந்த மாதிரி நம்மளோட ஊரில் எந்த மாதிரியான வாசனை திரவியங்கள் சொல்கிறோமோ அந்த மாதிரி அவங்களுக்கு வாசனை திரவியங்கள் அதிகமாக இருந்து மில்க்கு எல்லாம் ஆட் பண்ணி தான் குளிக்கிறாங்க. அந்த மாதிரி ஏன் ராணியை வந்து அந்த மாதிரி ஒரு ஃப்ரெக்ரன்ஸான ஒரு குளியல் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ராணி வந்து அந்த ஆம்பர் ஃபோர்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய காடுகளில் மட்டும் வேட்டையாட போகிறாங்க, இன்னும் டைம் ஆச்சு ராணி வரல அப்படின்னா அவங்களுடைய அந்த குளிக்கிற அந்த லிக்விட் இருக்கு இல்லையா, அதோடைய ஃப்ரேக்ரன்ஸை வச்சு இந்த நாலு சர்வெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதை அந்த ஃப்ரேக்ரன்ஸ் வச்சு ஃபாலோ பண்ணுவாங்க ராணியை கண்டுபிடிக்கிறதுக்காக அப்படின்ற அந்த ஒரு ட்ரிக்ஸுக்காக தான் வந்து வாசனையான ஒரு லிக்விடில் வந்து அவங்க குளிக்கிறதா சொன்னார். இப்போ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ஜ மக்கள் எல்லாம் ஜனத்தொகை மக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை வந்து சொல்லி ராணி ராஜா வந்து அதை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் இந்த பெரிய தூண் தூணாக வந்து ஒரு பெரிய மண்டபம் மாதிரி இருக்குல்ல, அங்கே வந்து முக்கியமான மினிஸ்டர்ஸ், ராணி, அவங்களோட சர்வன்ட்ஸ், ராஜா இருப்பார். ராஜா வந்து தங்க ஊஞ்சலில் உட்காந்து தான் மக்களோட குறைகளை வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா விக்ட்ரியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக டான்ஸ் ஆடக்கூடிய கோட்யாடாவும் அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். இப்போ வந்து இந்த பேலஸ்க்குள்ளே நம்ம வந்து என்டர் ஆக போகிறோம். பேலஸில் வெளியில் நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான் எல்லாமே வெஜிடபிள் கலர்ஸ் தான், எதுவுமே ரினோவேஷனே பண்ணலை. த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலேயும் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். இதில் வந்து கோல்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க நிறையா. ஸோ நமக்கு நைட் டைமில் லைட் லைட் டைமில் போக முடியாது, பட் லைட்டிங்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து ஷைனிங்காகவும் கிளிட்டரிங்காகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு விநாயகர் படம் இருக்கும். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே சுபமாக ஃபஸ்ட்டு விநாயகர் தானே நம்ம சாமியாக வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்காக விநாயகர் இருக்குது. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கோல்டு கலரில் ஒரு ஷைனிங் தெரியுதுல்ல, அது வந்து pure twenty four carat gold painting அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ராஜா இருக்கும் போதுலேருந்தே பெயிண்ட் பண்ணது, இப்போ வரைக்குமே திருப்பி ரீபெயிண்டிங்லாம் எதுவும் பண்ணல, அது வந்து அப்படியே தான் இருக்குது. அதில் சென்டரில் வந்து ஒரு பச்சை கலர் கல் இருக்கும், எமரல்டு. அந்த ஒரிஜினல் எமரல்டு கல் வந்து அதை வந்து ஏன் சீலிங்கில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ராஜா வந்து ஒவ்வொரு தடவையும் வார்லேருந்து ஜெயிச்சுட்டு அந்த வழியாக உள்ளே என்டர் ஆகும்போது அதோடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அவருக்கு கிடைக்குமா, நல்லபடியாக நெக்ஸ்ட்டு எல்லாத்துலேயுமே வந்து நல்லா இதுவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளெஸ்ஸிங்ஸாக வந்து அன்னைக்கு வந்து அவங்களுடைய அந்த ரிலீஜியஸை வந்து நம்பி அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்த இடத்துக்கு வரோம். அடுத்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி மேலேயும் வந்து பெயிண்டிங் வந்து பார்க்க முடியும் உங்களால். இப்போ நெக்ஸ்ட் எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிக்காக ராஜா கட்டி கொடுத்த ஒரு பேலஸ்க்கு தான் வரும். அந்த பேலஸ்க்கு பேர் தான் வந்து சீஷ் மஹால் அப்படின்னு பேர். சீஷ் மஹால் அப்படி இல்லைன்னா ஹால் ஆஃப் மிரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஃபுல்லாக வந்து கண்ணாடி பதிச்சிருக்கிறது. ராணிக்கு வந்து வின்டர் சீசனும் மான்சூன் சீசனும் ரொம்ப பிடிக்குமா. வின்டர் சீசனில் ராணி வந்து குளிரையும் வந்து ஃபீல் பண்ணணும். அட் அ டைம் வந்து குளிருக்கு வந்து அடக்கமாக இருக்கிற மாதிரி ராஜா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பேலஸ் கட்டியிருக்காரு. இங்கே வந்து மான்சூன் சீசனுக்காக ஒரு பேலஸ் கட்டியிருக்காரு, வின்டருக்காக ஒரு கட்டியிருக்காரு, சம்மருக்காக ஒன்று, ரெய்னி சீசனுக்காக ஒன்றுன்னு நாலு பேலஸ் கட்டியிருக்காரு. இப்போ நம்ம ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி மாளிகை அப்படின்னு சொல்லலாம். பெல்ஜியம்லேருந்து ராணிக்காக க எல்லா காஸ்ட்லியான கண்ணாடிகளை வர வச்சு அந்த கண்ணாடியை வந்து நிறைய துகள்களாக்கி அந்த மாளிகை ஃபுல்லாக கண்ணாடியாலே பதிச்சிருக்காரு. அது வந்து குட்டி குட்டியாக துகள்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அதில் இருக்கக்கூடிய குட்டி பீஸ்லேருந்து பெரிய பீஸ் வரைக்கும் எல்லாமே ஃபுல் கண்ணாடி. அதை வந்து எங்களுக்கு அந்த சோமேந்திர சர்மா என்ன பண்ணாருன்னா, நம்ம ஃபோனை டார்ச் இருக்குல்ல, ஃப்ளாஷ் ஆன் பண்ணி மேலே சீலிங்கில் வந்து இப்படி ரொட்டேட் பண்ணி காமிக்கிறாரு. அது பார்க்கும்போதே நைட் டைம்லலாம் பார்த்தோம்னா அப்படியே ஒரு கேலக்ஸியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பகல்லே அப்படி தெரியுது, அப்போ நைட்டில் எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே பல பல பலன்னு உங்களுக்கே தெரியும் பாருங்க கிளிட்டரிங் ஆகிறது. அதில் என்ன ஆகும்னா, குளிர் நாளில் ராணிக்கு வந்து நைட்டில் வந்து குளிராமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், நான் அந்த பேலஸ் ஃபுல்லாக வந்து ரெட் கலரில் வந்து கார்பெட் போட்டு ரெட் கலர் ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணி உள்ளே ஃபுல்லாக வந்து வாசனையான விளக்கு ஏற்றுற எண்ணெயை விட்டு லைட்டு விளக்கு ஏற்றிடுவாங்க. அந்த விளக்கு வெளிச்சம் வந்து ஒரு கண்ணாடியில் பட்டாலே பயங்கர ரிஃப்ளெக்ஷன் ஆகும். அப்போ நிறைய கண்ணாடியில் படும்போது அது எவ்வளோ ரிஃப்ளெக்ஷனாக இருக்கும் பாருங்கள். அந்த ரிஃப்ளெக்ஷன் அதிகமாக அதிகமாக ஹீட் அதிகமாகும். கண்ணாடியில் அதிக ரிஃப்ளெக்ஷன் ஆச்சுன்னா ஹீட் ஆகும்.
பதி இருபத்தி நாலு கிலோ.
அப்போ ஹீட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ரூம் வந்து கதகதப்பாயிடும். ஸோ அந்த மாதிரி ராணிக்காக அந்த ராஜா எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு பாருங்க. இது வந்து என்னென்னா சந்தன வீல் சேர் ராணிக்காக ராஜா வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. சந்தனத்துலேயே ஒரு வீல் சேர் ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேஜி இதோட வெயிட். ஃபுல்லாகவே பியூர் சந்தனம். அதுக்கப்புறம் வந்து காப்பரில் வந்து இந்த நெட் அண்ட் போல்டெல்லாம் வந்து காப்பரில் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னார். ஸோ அதையும் வந்து பார்த்தோம். இன் இப்போ நம்ம பார்க்குற பேலஸ் வந்து சம்மருக்காக கட்டியிருக்கிறது. இந்த சம்மர் பேலஸில் தான் வந்து ராணி வந்து கீழே வந்து நம்ம காவான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காவாயிலலாம் சில்லுன்னு வந்து டேங்க்கு ஃபுல்லானோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணி வழிஞ்சி அந்த தண்ணியில் வந்து உடல் படுற மாதிரி ராணி வந்து தாழ்வாக ஊஞ்சலாடுவாங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அதெல்லாம் கேட்குறதுக்கே. இப்போ அடுத்து இப்போ நம்ம எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ராணி ராணியோடைய மற்ற இடங்கள், மற்ற இரு வாழ்ந்த இடங்கள் பார்க்க போகிறோம். ராஜாவுக்கு மொத்தம் வந்து பன்னெண்டு ஒய்ஃபாம். பன்னெண்டு ஒய்ஃபில் எதுக்காக அவர் பன்னெண்டு ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னார், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு, அதாவது பன்னெண்டு மாதம் ஒவ்வொரு ராணியும் ஒவ்வொரு ந ஒவ்வொரு ராசி, அந்த ஒவ்வொரு ராசிலையும் அந்தந்த மாதம் வார் வரும்போது ராஜா வந்து அந்தந்த ராணி கூட இருப்பாராம். அப்போ அந்தந்த ராணி கூட இருக்கும்போது அந்த டைம் வார் வந்ததுன்னா அவர் அந்த வாரில் ஜெயிச்சிருவாராம். இது வரைக்கும் அறுபத்தி மூணு வார் வந்து போயிருக்காரு. அறுபத்தி மூணு வார்லேயுமே ராஜா வின் பண்ணியிருக்காராம். விக்ட்ரி தான், எதுவுமே ஃபெயிலே கிடையாது. இது வரைக்கும் அவர் வந்து ஆள ஆரம்பித்து அதில் அவருக்கு வந்த எல்லா வார்லேயுமே ராஜா வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் வந்து அவர் பன்னெண்டு ரா ராணியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அண்ட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Jodha Akbar Shooting Spot பார்த்துருக்கீங்களா? ஐஸ்வர்யா ராய் சமைக்கிற மாதிரி. இதுதான் வந்து அந்த பெரிய கடாய், ஐஸ்வர்யா ராய் வந்து சமைச்ச கடாய், அது இந்த இடம் தான் அப்படின்னு எங்களுக்கு சொன்னார். எனக்கு அதுவுமே தெரியாது, அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன். ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த ஆம்பர் ஃபோர்ட்டில் சுற்றி பார்க்குறது. இதை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அன்றைக்கி அவ்வளோதான், ஃபுல் டே ஓவர் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து நாங்கள் ரூமுக்கு வந்து போயிட்டோம். அங்கே இந்த மாதிரியான ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் ஃபுல்லாகவே ராஜஸ்தானில் ஹேண்ட்மேட் தான், எதுவுமே மிஷின் மேடே கிடையாது. சில ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் மிஷின் மேட், செப்பரேட்டாக வச்சிடுறாங்க. மிஷின் மேட் எல்லாமே ஹேண்ட்மேட் பண்ணியிருக்கிற எல்லாமே தனியாக வைக்கிறாங்க. ஹேண்ட்மேட் எல்லாமே ரொம்ப காஸ்ட்டு மிஷின் மேட் பண்ணுறதை விட. அவ்வளோதான் வந்து இந்த வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி நான் முந்தானேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் வந்து ஒரே நாள் சுற்றி பார்த்த இடம். ஸோ உங்களுக்கு நான் செப்பரேட் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அண்ட் இதுதான் வந்து லாஸ்ட்டாக பார்த்தது ஜால் மஹால். ஜால் மஹால் அப்படின்றது வந்து ஒரு வாட்டர் பேலஸ் அப்படின்னு சொல்லுவோம். வாட்டர் பேலஸ்னால் அது உள்ளே தான் வந்து ராஜா வந்து இருந்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பிரிஞ்சு பிரித்து இருந்திருக்காரு. இதில் வந்து இப்போ உள்ளே போய் பார்க்க அலோட் கிடையாது. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இன்றைக்கெலாம் அது வந்து சேஃப்டி கிடையாது, முதல்ல எல்லாம் நிறைய இருக்கிறதுனால அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நைட்டில் மட்டும் அங்கே லைட் வந்து எரியும் போல இருக்குது, அது எப்படின்னு தெரியல எனக்கு. இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் ராஜஸ்தான் ஞாபகமாக வந்து அந்த ராஜஸ்தானியோட ட்ரெஸ் போட்டு ராஜா ராணி மாதிரி வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ அதை வந்து இந்த கிளிப்பிங்கில் லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்கள் பார்த்த vlog எல்லாமே உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் வேறு vlog வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.